அசுரன் Dhanush அவர்கள்.
Dhanush ஃபேன்ஸா? ஃபேன்ஸா? Dhanush ஃபேன்ஸா? Okay okay okay, super.
அவரை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனால்
இல்லை கிட்ட போயிட்டு பார்க்கலாமா? ஆ okay okay, thank you. Police கார்டே நிற்கிறான். ரஜினி சாரோட ஃபோட்டோ இங்கே போட்டிருக்கு. வீடு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது வீட்டுக்கு. ஆ ஓகே
சார், நீங்கள் ஏன் சார் மாற்றணும்?
இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டி நகரில் இருக்கோம். அதுவும் டி நகரில் யார்ட வீட்டுக்கு முன்னாலன்னு சொன்னால் நீங்களே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கிளியராக விளங்கும் நினைக்கிறேன். இதுதான் சிலம்பரசன் எஸ்டிஆர், அதாவது சிம்புன்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ அவரோட வீடு வந்து இதுதான். டி நகர் தானே ப்ரோ இது? ஆமாம், டி நகரில் இருப்பாரா?
அவங்க டேட் அவங்க தான் இருக்காங்க.
ஆ, டேட்னு சொன்னால் அவர்
அவர் வந்து மேபி இன்னொரு டிஆர்.
டிஆர் இருப்பாங்க. Okay okay okay. இந்த இடத்துல பாருங்கள், இது கூட போட்டிருக்கு, சிம்புவோட படம் போட்டிருக்கு பார்த்தீங்களா இந்த இடத்துல மேலே. ஸோ இது அவங்களோட காரணம்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ ஒரு சிம்பிளான நார்மலான வீடாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம இப்போ டி நகரில் நிற்கும். ஓகே, ஆக்சுவலாக வந்து இங்கே சிம்பு இருக்க மாட்டாராம். இப்போ இருப்பாரா இல்லையான்னு தெரியலை நமக்கு. நல்லா இருக்குது வீடு, அப்படியே பார்த்துட்டு நம்ம போவோம். போமா ப்ரோ? இங்கே சிம்புட வீடு மட்டும்தான் இருக்கா?
இங்கே அவர் வீடு மட்டும்தான்.
ஆ okay okay. இப்போ டி நகரில் வந்து நம்ம சிலம்பரசன் அவரோட வீடு பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த வீடு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து இவங்களுக்கு தெரியும், அதாவது இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்கே இங்கே யார் ஹெக்டர் எந்த பிளேஸில் இருக்காருன்னு தெரிஞ்சிருக்காது. ரீசெண்டாக வந்து அவரோட பர்த்டே டைமில் முன்னுக்கே வந்து ஸ்டேஜ் மாதிரி போட்டுட்டு அந்த இடத்துல வெளியே வந்து உட்காந்துருக்காரு. ஸோ அதுக்கு பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களுக்காக இருந்தாலுமே இது சிம்புட வீடு தான்ட்டு தெரிய வந்திருக்கு போல். ஸோ ஐதான் பிரதர் கூட்டி போயிட்டு காட்டாரு. பார்ப்போம் மேக்ஸிமம் என்னென்ன விஷயங்கள் யார் யார் ஹீரோஸ்ட வீடு பார்க்கலாமோ போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாம்னு. இந்த ஒரு வண்டி ஒன்று போகுதானே, இதில் வந்து முன்னுக்கே வந்து இங்கே நிறைய வந்து இந்த மாதிரி லக்ஸரி வெஹிக்கிள்ஸில் வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஃப்ளக் ஒன்று குத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஃப்ளக் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ இந்த இதில் இருக்குது ஒரு ஸ்டார் மாதிரி போட்டு ஒரு ரெட் அண்ட் ப்ளூ கலரில் போட்டுருக்கு. ஸ்ரீலங்காவில் எப்படி ஜஃப்னால வந்து விடுதலை புலிகள் அப்படின்னு சொல்கிற ஒரு இயக்கம் இருக்குதோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை என்ன ப்ரோ சொல்கிறது, விடுதலை சிறுத்தைகள். ஓகே ஓகே, விடுதலை சிறுத்தைகள்னு சொல்லி இங்கேயும் ஒரு இயக்கம் இருக்குது. பட் நம்ம எப்படி ஸ்ரீலங்காவில் இந்த ஜஃப்னால வந்து விடுதலை புலிகள்னு சொல்லி ஒரு கோட்பாடு இருக்கோ அதே சேம் கோட்பாடு, பட் வந்து பேர் வித்தியாசம், அதோட கொடி வித்தியாசம். ஸோ நான் உண்மையான விடுதலை புலிகள் ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய அந்த விடுதலை புலிகளுடைய ஃப்ளக்கை போடுறேன். ஸோ அதே மாதிரி இது வந்து இங்கே விடுதலை சிறுத்தைகள்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட லக்ஸரி, நிறைய வந்து லக்ஸரியான வெஹிக்கிள்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ளக்கை பார்த்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு கட்சியோடைய ஃப்ளக்கை வந்து முன்னுக்கே போட்டிருப்பாங்க அவங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா டி நகர்லேயே வந்து எல்லாருமே நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் இடம் பார்த்துருக்க மாட்டீங்க. டி நகரில் வந்து பாண்டி பஜார்னு சொல்கிற இடத்தால தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த பாண்டி பஜாரில் என்ன ப்ரோ, ட்ரெஸ்ஸா இல்லை எல்லாமே இருக்குது சீப்பாக, எஃபர்டபுளான ப்ரைஸஸ்.
ட்ரெஸ்ஸு எல்லாமே சீப்பு. பார்கெயின் பண்ணி எடுக்கணும்.
ஓகே, ஸோ இது ஃபுல்லாகவே பாண்டி பஜார் தானே ப்ரோ? இதை தான் பாண்டி பஜார்னு சொல்கிறது.
இது ஃபுல்லாக டி நகர் பாண்டி பஜார்.
Okay okay.
Stop பண்ணிட்டு அப்படி
டி நகரில் இப்போ ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவ்வளோக்கு அவ்வளோ மலிவான ப்ரைஸஸில் இருக்குது பாருங்கள். ஸோ ஏழுமான விஷயங்களை நான் காட்டுறேன். நார்மலாக எல்லாத்துக்குமே உள்ளே போயிட்டு காட்டலை, சும்மா மேலோட்டமாக அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, இதில் ப்ரைஸஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா நார்மலாக காட்டிட்டு போகிறேன். ஸோ கம்பேர் பண்ணி பாருங்கள், ஸ்ரீலங்காவில் இருக்கிற ப்ரைஸுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸஸை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். ஸோ பொதுவாக மேக்ஸிமம் இங்கே இருக்கிற உடுப்புகள் எல்லாமே வந்து 399 ரூபா, அதே மாதிரி 400 ரூபா, இந்த மாதிரி சின்ன ப்ரைஸஸில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, யார் அண்ணாச்சி ப்ரோ?
அவர் தான் அண்ணாச்சி முன்னாடி இருக்காரு பாருங்க.
அங்கே போட்டிருக்குதா சரவணா ஸ்டோர். அண்ணாச்சின்னு சொல்கிற யார் அவர்?
அவர் ஒரு பிஸ்னஸ் மேன்.
ஓகே, இங்கே ஃபேமஸா சரவணா இதுக்கு அவர்?
ஆமாம், சரவணாவோட காட் ஃபாதர் அவர்.
ஓகே ஓகே,
அவரோட சன்ஸ் தான் வந்து இவர். இப்போ நியூ லெஜண்ட்லாம் இப்போ வந்து தெரியுமா?
தெரியல ப்ரோ எனக்கு.
லெஜண்ட் அப்படின்ட்டுன்னு.
சென்னையோட நைட் வைப் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க கைஸ். ஆக்சுவலாக இதெல்லாம் இந்த இடம் எல்லாமே காலையில் வந்தோம்னா எல்லாமே அந்த என்ன சொல்கிற க்ரௌட் இல்லாமல் நார்மலாக க்ரௌட் இருக்கும், ஆஃபீஸுக்கு போகிறவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் இந்த சென்னை சிட்டியை வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா நைட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு பைக்கோ இல்லை த்ரீ வீலோ அப்படி எடுத்துகிட்டு போனீங்கன்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த அச்சாசையில் வந்து அதே மாதிரி அந்த கிளம்புல நம்ம நைட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ண அதே ஃபீல் தான் வருது. நல்லா இருக்குது உண்மையிலே சென்னையோட நைட் லைஃப்.
உங்கள் ஷரோஸ். இன்னைக்கு வந்து நம்ம சென்னையில் வந்து மயிலாப்பூர்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து கபாலீஸ்வரன் கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போகிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நிறையவே நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த சென்னையில் வந்து ஏகப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். நம்ம மயிலாப்பூரில் இருக்கிறோம். இப்போ எக்ஸாக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர். ஸோ மயிலாப்பூரில் இங்கே ஃபேமஸான ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு தான் புதுசாக வரீங்க, மறக்காம லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியே வீடியோவில் போதும். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல எல்லாமே நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து சந்தோஷ் அண்ணான்னு எனக்கு ஒரு ஆளை தெரியும். ஸோ அவர் தான் நமக்கு இந்த ட்ரெயின் டிக்கெட்ஸ் அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஸோ அவர் இன்னைக்கு வந்து நம்மளோட ஜாயின் ஆகிக்காரு. அவரோட போயிட்டு தான் நம்ம உள்ளுக்கு இங்கே வந்து நடக்கக்கூடிய சின்ன சின்ன கல்ச்சுரல் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு அப்படியே வந்து உள்ளுக்கு போயிடுவோம். ஸோ என்னால் என்னென்ன விஷயங்கள் பார்க்கலாமோ அதை அப்படியே ஷேர் பண்ணி வாங்க போவோம் அப்படியே. ஸோ இந்த கோயிலோடைய என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள். ஆக்சுவலாக அண்ணா அங்கே இருக்கார். நான் உங்களுக்கு அண்ணாவை கிளியராக காமிச்சிக்கிறேன். ஸோ இது வந்து அண்ணா, அதுக்கு பக்கத்துலேயே நம்ம சப்ஸ்கிரைபர் ப்ரோ, இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. போமாண்ணா உங்களுக்கு? Hi bro. இங்கே ஏர்போர்ட் நியரஸ்ட் என்னண்ணா?
ஏர்போர்ட்டா?
ஃப்ளைட் போய்த்து கொண்டே இருக்குது. ஒரு 5 நிமிடம் இருக்கா?
ஆமாம், இது இன்னும் இப்போ வந்து இந்த இந்த டேரக்ஷன்லாம் போயிட்டு இருக்கு. எல்லா ஃப்ளைட்டும் இந்த டேரக்ஷன்லாம் போயிட்டு இருக்கு இப்போ.
ஆ Okay okay. ஏன்னா வந்ததுலேருந்து மெரினா பீச்சில் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ளைட் போய்கிட்டே இருந்துச்சு.
நம்ம வீட்டிலேருந்து ஒரு 5 kilometre.
ஆ
He is also one of the actor actually.
கோயிலே வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு சொல்லலாம். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டெச்சு மாதிரி அந்த ஒரு வளர்ச்சி குளம் இருக்குது. சென்டரில் மட்டுமே அந்த பூஜை நடக்கிறதுக்கு இருக்குது. ஸ்பெஷலாக இது வந்து சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா பூஜை ஒன்று நடக்கும். அந்த பூஜை வந்து அந்த சென்டரில் இருக்கிற அதோ பிளேஸில் வந்து நடக்கும். ஸோ ஐயர் வந்து என்ன பண்ணுவாருன்னு சொன்னால், அங்கே வந்து உங்களுக்கு ரெட் கலரில் சின்ன ஒரு போட் மாதிரி இருக்குது. அந்த போட்டில் போயிட்டு இந்த பூஜையை வந்து அப்படியே சுற்றி இந்த பூஜையை வந்து நடக்கிறத வந்து மக்கள் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து சைடில் இருந்து பார்த்துக்குவாங்க. ஸோ இதெல்லாமே இப்போ சீசன் கிடையாது. பட் சீசன் டைமில் வந்தீங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு லேண்ட்மார்க்குன்னு கூட சொல்லலாம். அண்ட் ஸோ உள்ளுக்குமே நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போயிட்டு காட்டியிருப்பேன். ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தடுத்த இடங்கள் போக வேண்டியதுதான். ஸோ போயிட்டு பார்ப்போம்.
இப்போ அப்படியே வந்து நம்ம கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இங்கே வந்து போயஸ் கார்டன் சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இது யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவங்களோட வீடு தான். இங்கே பாருங்கள், முன்னுக்கே இந்த மாதிரி போட்டிருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸில் வந்து சிம்புட வீடியோ பார்த்தோம், சிம்புட வீடு பார்த்தோம். ஸோ அதுக்கு முன்னாடியுமே இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து இதா ப்ரோ ரெண்டுல இடமே ஃபுல்லாக வந்து ஜெயலலிதா அவங்களோட சசிகலாவோட வீடு.
சசிகலாவோட வீடு.
ஆ, பக்கம் பக்கம் தானே?
இப்போ வாங்கினது அது.
ஆ ஓகே, இப்போ வாங்கினது.
திறந்ததுக்கு அப்புறம் வாங்கினது.
எங்களுடைய நடிப்பு அசுரன் Dhanush அவர்கள்.
எல்லாம் பார்த்தீங்களா ஃபுல்லாகவே வந்து க்ரௌடாக இது பண்ணிட்டுருக்காங்க. இருக்காரா?
உள்ள இன்டீரியர் ஒர்க் போயிட்டு இருக்கு.
ஓ ஓகே ஓகே.
இப்போ நம்ம ஆரம்பத்தில் பார்த்தது வந்து ஜெயலலிதாவோட வீடு. அதுக்கு அப்புறம் வந்து சசிகலா அவங்க இறந்தது பின்னால் வாங்கின வீடு. அதோடய கொஞ்சம் இப்படி வந்துட்டு முன்னுக்கு வந்து டேர்ன் பண்ணாலே இங்கே வந்து Dhanush ஓடைய வீடு இருக்குது. இங்கே பாருங்கள், அட்டேங்கப்பா பெரிய ஒரு வீடு தானே. அந்த வாசலில் முன்னுக்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா Dhanushன்னு சொல்லி. வேற மாதிரியா Dhanush ஓடைய வீடு. ஓகே, ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோவில் மேக்ஸிமம் யார் யார் ஆக்டர்ஸ் வீடியோ வந்து நம்ம கவர் பண்ணலாமோ, வீடு வந்து கவர் பண்ணலாமோ எல்லாமே நான் உங்களுக்கு போயிட்டு காட்டுறேன். ஆனால் நீங்களாம் Dhanush ஃபேன்ஸா? Dhanush ஃபேன்ஸா? ஃபேன்ஸா? Dhanush ஃபேன்ஸா? Okay okay okay, super.
அவரை பார்க்கலாம் தான் வந்தேன். ஆனால்
ஆ இல்லைண்ணா, ஓகே ஓகே ஓகே. கூப்பிடுவாம்மா, கூப்பிட்டுருவோம். தலைவா எட்டி பாரு தலைவா. ஷூட்டிங் போயிட்டதா? எப்போ வருவார்? இப்போ இந்த Dhanush ஓட வீட்டில் வந்து ப்ரோ என்ன சொன்ன, என்ன ப்ரோ நீங்கள் சொன்னீங்க?
ஹஸ்கி ஹஸ்கி டாக்.
ஹஸ்கி டோகா அப்படின்னா என்னது? ஹஸ்கி டாக்
அது ஒரு நேம் டாகோட.
டாகோட நேமா? இன்றைக்கி தான் நானே கேள்விப்பட்டேன். ப்ரோ என்ன சொல்கிறாரு என்னென்னு பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், ஹஸ்கி டாகுன்னு சொல்லி இந்த ஒரு நாய் இருக்குமாம். இது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல Dhanushன்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே நேம் வந்து இது பண்ணிருக்கு பார்த்தீங்களா? கேமரா தூக்கம் ப்ரோ, பரவாயில்லையா?
இங்கே கார்னர்
இந்த கார்னரில் இருக்குமா பார்த்துருவோம்.
மேபி உள்ளே வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த கேஜ் மாதிரி இருக்கும் பாருங்க.
போயஸ் கார்டன்ல வீடு. இது இவ்வளோ பெரிய பேச்சு பொருளா மாறும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் பேசாம ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்லயே இருந்திருப்பேன். ஏங்க நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு வாங்கக்கூடாதா? தெருவில் இருந்தா தெருவுலயே தான் இருக்கணுமா?
இப்போ வந்து actor Dhanush ஓட வீடு பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து ரஜினிகாந்தோட வீடும் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதையுமே போயிட்டு பார்த்துருவோம். ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த சேனலில் வந்து இந்த வீடியோவில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து அதுவுமே சென்னையில் இந்த ஒரு ஏரியாவில் இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் யார் யார் இருக்காங்களோ அவங்களோட வீட்டை போயிட்டு நம்ம பார்த்துருவோம். ஸோ சேனலை வந்து அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இருக்குது, போயிட்டு அப்படியே பார்த்துருவோம். போமா ப்ரோ, let's go. வேத நிலையம் அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ பார்க்கலாமா? இல்லை கிட்ட போயிட்டு பார்க்கலாமா? ஆ okay okay, thank you. Police கார்டே நிற்கிறான், காமிக்கூடாதா? அப்படியே ஒரு ஸ்ட்ரீட் வந்து அப்படி தள்ளி இங்கால வந்தோம்னா இங்கே வந்து ரஜினி சாரோட வீடு இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளோட வீட்டுக்கு முன்னாலேயுமே இவங்க போஸ்டர் போட்டிருக்காங்க. இதில் இங்கே பாருங்கள், ரஜினி சாரோட ஃபோட்டோ இங்கே போட்டிருக்கு. வீடு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. வீட்டுக்கிட்ட போவாங்க விடுவாங்களோ தெரியல, போயிட்டு பார்ப்போம். மேக்ஸிமம் பார்க்கணும்னா பார்ப்போம், விட்டாங்கன்னா ஓகே.
பார்க்குறேன். சரி பாப்பா.
ஆ ஓகே சார்.
எல்லாம் வரும், இது பொதுவாக வரும், ஜென்ரலாக வரும், வீடியோ வரும்.
நிறைய வீடியோ கிடக்குது.
ஆ கொஞ்சம் ஸ்டிக் பண்ணிருக்காங்க போல். மேக்ஸிமம் என்னால் முடியுமானதை காட்டிட்டேன்னு உங்களுக்கு. போவோம் அப்படியே. நல்லா போகிறோம்.
இதுதான் இது பாருங்க.
இது என்ன வேணும் ப்ரோ உங்களுக்கு?
இது எனக்கு வந்து 3 டிக்கெட் வேணுங்க சார். நீங்கள் ஏன் சார் இது மாற்றணும்?
இது பிரச்சனை பண்ணக்கூடாது.
இல்லை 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 சார், இல்லை இல்லை, டிக்கெட் வேணும், அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு டிக்கெட் வேணும், அவ்வளோதானே? அதோட பேசக்கூடாது, பேசக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு டிக்கெட் வேணும், அவ்வளோதானே? நீங்கள் பேசவே கூடாது சார்.
45ஆம் ஆண்டு தரங்கம்பாடியிலிருந்து கொண்டு வரப்பட்ட டென்மார்க் நாட்டு பீடாங்கி. ஸோ இது அந்த பிரிட்டிஷ் காலத்தில் யூஸ் பண்ணப்பட்டது டென்மார்க்லேருந்து.
டென்மார்க்கில்
ஆக்சுவலாக அந்த இடத்துல நடந்த சண்டையை பார்த்துருப்பீங்க.
தரங்கம்பாடி வந்து டென்மார்க்கோட கட்டுப்பாடு.
அந்த இதில் ஆக்சுவலாக அங்கே நடந்த சண்டையை பார்த்துருப்பீங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நோட்டு வந்து 50 ருபீஸ் இருந்துச்சு. ஸோ அந்த 50 ருபீஸ் நோட் வந்து லைட்டாக ஸ்வெட்டிங்காக இருந்துச்சு. அதுக்காக வந்து எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை. ஒரு மாதிரி அந்த நக்கல் மாதிரி பேசினார். ஸோ அந்த கிளிப்பை நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக வந்து அங்கே உள்ளுக்கு யார் பெரியவர்னு சொல்லிட்டு பார்த்து அவரை கூட்டிகிட்டு வந்தால் அவர் ஓகே, அந்த இடத்துல அவரும் பேசினார் பார்த்தீங்க தானே. இதுக்கு முன்னாடியுமே நான் காட்டியிருப்பேன். நம்ம மெரினா பீச்சில் இருந்து கொஞ்சம் தூரம் வரக்குள்ள இது வந்து ஒரு மீனவர் கிராமம் மாதிரி. இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஸோ ஏகப்பட்ட மெஸ் இருக்குது, நிறைய மெஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் எடுத்து இந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள். ஸோ அந்த இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பொரிச்சு நம்ம கேட்குற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ ரைஸ் தான் வேணும்னு இல்லை, நம்ம சும்மா சைட் டிஷ்ஷாகவே சாப்பிட்டுக்கலாம். வாங்க பாருங்கள், அந்த இதில் போட்டிருக்க மாதிரி இருக்குது. இந்த இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்ன மீன் கேட்குறோமோ ஃப்ரெஷ்ஷாக அந்த இடத்துலையே பொரிச்சு கொடுத்துருவாங்க. இது வந்து எனக்கு தெரியும் நெத்தலி மீன். அது இல்லாமல் இங்கே வந்து வேறு வேறு பேர் சொல்கிறாங்க. ஸ்ரீலங்கன்னால எனக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரி சொல்கிறேன்னு.
ஸோ இப்படி வந்து பச்சையாக மேலே வச்சுருவாங்க. ஸோ இந்த மீனை செலக்ட் பண்ணுறோம்னா இதை வந்து பொரித்து அதுக்கேற்ற மாதிரி ஸ்பைசியாக இப்படி கொடுத்துருவாங்க. ஸோ ரைஸ் இல்லாமல் நம்ம சும்மா சாப்பிட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு லேண்ட் வந்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓ okay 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 சரிங்க ப்ரோ, நான் அனுப்புகிறேன். ஓகே, இது வந்து.